சென்னையில் பெய்த கனமழையின் காரணமாக போரூர் ஏரி எந்த அளவிற்கு சிரமத்தை சந்தித்திருக்கிறது என்பது குறித்த அந்த போரூர் பகுதியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த பாதிப்புகள் குறித்தும் தற்பொழுது பிரத்யேக காட்சிகளை பார்த்தோம். அடுத்ததாக சென்னையில் வெள்ள நீர் அதிகரித்து வருவதன் காரணமாக கழுத்தளவு தண்ணீரில் தவிக்கக்கூடிய தியாகராய நகர் பகுதி மக்கள் அப்பகுதியில் உள்ள கோவிந்தன் சாலையில் மக்கள் தத்தளித்துக் கொண்டிருக்கின்றனர். இது குறித்து நமது செய்தியாளர் சாரதா அளிக்கக்கூடிய கூடுதல் தகவல்களை இப்போது பார்க்கலாம்.
சென்னையில் கடந்த 2 நாட்களாக பெய்து வரும் கனமழையின் காரணமாக அனைத்து பகுதிகளும் நீரில் மூழ்கியுள்ளன. நாம் தற்போது டி நகருக்கு அருகில் உள்ள மேற்கு மாம்பலம் பகுதியில் இருக்கிறோம். இங்கே லேக் வியூ சாலையில் நீங்கள் காண்பது போல இடுப்பளவுக்கு மேலே தண்ணீர் இருக்கிறது. காலை முதல் இந்த நீரின் அளவானது அதிகரித்து கொண்டே வருவதாக இப்பகுதியினர் கூறுகின்றனர். முழங்கால் அளவு இருந்த நீர் தற்போது கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வருகிறது. ஒரு ஆள் மூழ்கக்கூடிய அளவுக்கு நீர் இருப்பதை தாங்கள் தற்போது காட்சிகளில் காண முடியும். இங்கே இருக்கக்கூடிய மக்கள் தரைதளத்தில் இருக்கக்கூடிய அனைவரும் தங்கள் வீடுகளை காலி செய்துவிட்டு முதல் தளத்திற்கு சென்று விட்டனர். இல்லை அருகில் இருக்கக்கூடிய நண்பர்கள் வீட்டுக்கு சென்று விட்டனர். குழந்தைகளுடன் இருப்பவர்கள் மிகவும் சிரமப்படுகின்றனர். ஏனால் அத்தியாவசிய பொருட்கள் கிடைக்காமல், ஏனால் அனைத்து கடைகளும் மூடி இருக்கின்றன, ஒரு சில கடைகள் மட்டுமே இருக்கிறது. அத்தியாவசிய பொருட்கள் கூட கிடைக்காமல் மக்கள் அவதிப்பட்டு வருகின்றனர். நம்முடைய பேசுவதற்காக இப்பகுதியில் ஒருவர் இருக்கிறார், அவரிடம் கேட்கலாம். சார், இங்கே இடத்துல எவ்வளவு தண்ணி இருக்குது, என்னென்ன பாதிப்புக்கு உள்ளாயிருக்கீங்க சார்?
இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் நேற்றுலேருந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கம்மியாக தான் இருந்தது தண்ணி. இருக்க இருக்க பார்த்தீங்கன்னா ஏறிட்டே இருக்குது. இப்போ எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 6 மாதத்துக்கு உண்டான குழந்தை இருக்குது. ஆனால் அதுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா எங்கே தங்குறதுனே தெரியாமல் நாங்கள் நடு ரோட்டில் நிற்கிறோம். அது போக என்னென்னா இது வரைக்கும் வந்து ஒரு கட்சியாலோ இல்லை வேறு எங்கன்னா இருக்க ஒரு பெரிய பதவியில் இருக்கும் எவனுமே இது வரைக்கும் இந்த இடத்துல வந்து எதுவுமே பண்ணலை. சாப்பாடு கூட இல்லாமல் நேற்று நைட் வந்து நாங்கள் தங்குறோம். வீட்டில் இருக்கிற சாமான் முத கொண்டு எல்லாமே விழுந்துச்சு. சரி, கரண்ட்டு கட் பண்ணது கூட ஒரு நல்லது, தண்ணியில் யாருக்கும் ஷாக் கூட சரி ஒத்துக்கலாம். சாப்பாடு இல்லாமல் இப்போ நாங்கள் என்ன பண்ணுவோம்? அதுவும் இல்லாமல் குழந்தைங்களாம் பார்த்தீங்கன்னா பால் கூட இல்லை இப்போ எங்களுக்கு. இந்த பச்சை குழந்தைல பழுதுன்னு இருக்குது. இப்போ இதுக்கெல்லாம் இவங்க என்ன சொல்ல முடியும்? தண்ணி மட்டும் இல்லை, ஒரு அபாய எச்சரிக்கையோ இல்லை ஒரு தண்ணி மட்டும் இல்லைன்னா பரவாயில்ல. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற இடத்துல வந்து பாம்புல இருந்து பூரான்லேருந்து எல்லாமே வெளில வருது. இப்போ குழந்தை எல்லாத்தையும் நாங்கள் எடுத்துகிட்டு இப்போ வெறும் மழையில் நின்றுட்டு இருக்கிறோம்.
டி நகர் என்பது தாழ்வான பகுதி கூட கிடையாது. எனவே இவ்வளவு தண்ணீர் வரும் என்று இப்பகுதியினர் எதிர்பார்க்கவில்லை. ஆனால் இங்கு இருக்கக்கூடிய நீரின் அளவு மேலும் அதிகரித்து கொண்டேதான் இருக்கிறது இவர் கூறியது போல. ஆனால் இந்த பகுதியை பார்வையிடுவதற்கோ இங்கு இருக்கக்கூடிய மக்களை மீட்பதற்கோ அதிகாரிகளோ அரசியல்வாதிகளோ யாரும் கடந்த 2 நாட்களாக யாருமே இங்கே திரும்பி பார்க்கவில்லை என்று இப்பகுதியினர் கூறுகின்றனர். News 7 செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ராஜேஸ்வரனுடன் சாரதா.